கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மற்றும் ஒரு காணொலி காட்சியின் மூலமாய் உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த ராகாப் என்ற சகோதரி குறித்ததான நாம் பார்க்க போகிறோம். அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ராகாப் என்ற சகோதரி கானானின் எரிகோ பட்டணத்தில் அஸ்தமான தொழில் மூலம் தன் வாழ்வை நடத்தினவள். அவளை குறித்து வேதம் சொல்லும்போது ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசி என்று சொல்லுகிறது. ஆனால் மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் ராகாப் தாவீதின் எள்ளுப்பாட்டியாக, கிரேட் கிரேட் கிராண்ட் மதர் என்று சொல்லப்பட்டுள்ளது. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய இரட்சணிய திட்டத்தில் எப்படி இப்படிப்பட்ட ஒரு பெண்மணிக்கும் இடம் கிடைத்தது? என்ன நடந்தது? எப்படி இந்த மாற்றம்? இரண்டு காரியங்கள் ராகாப்பின் வாழ்க்கையிலே இருந்ததால் கர்த்தர் அவளை அஸ்தமான வாழ்விலிருந்து மேன்மையான வாழ்க்கைக்கு உயர்த்தினார். முதலாவது அவளிடத்திலே காணப்பட்டது விசுவாசம். எபிரேயர் 11:31 விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ராகாப் அந்நிய தேசத்து பெண். அவள் எகிப்தின் 10 வாதைகளை நேரில் கண்டவள் அல்ல. கர்த்தர் செங்கடலை பிளந்ததையும் நேரில் பார்க்கவில்லை. மன்னா காடைகளை கொண்டு கர்த்தர் அற்புதமாய் போஷித்ததை ருசித்து பார்க்கவில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்த அற்புதத்தை பார்க்கவில்லை. ஆனால் அவள் யெகோவா தேவனை குறித்து கேள்விப்பட்ட சில காரியங்கள் மட்டுமே அவளிடத்திலே அது அவளுடைய விசுவாசத்தை தூண்டியது. கர்த்தரை அவள் விசுவாசமாக ஏற்றுக்கொண்டவள் ஆனால், உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயரே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று அவள் அறிக்கையிட்டதை யோசுவா புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
இந்த விசுவாசமே அவள் அழிந்து போகாமல் அவளை காத்து, அது மட்டுமின்றி அவளை தாவீதின் எள்ளுப்பாட்டியாகவும் மாற்றியது. மேன்மையான விசுவாச வீரர்கள் பட்டியலில் இடம் பிடிக்கும் பாக்கியத்தையும் ராகாப்புக்கு அளித்தன. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8. ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் அவன் கர்த்தரை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கின்ற பட்சத்தில் கர்த்தர் அவனை நீதிமானாக்கி ரட்சிக்கிறான். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போதிலும் தன்னை விசுவாசித்த கள்ளனை அவர் நீதிமானாக்கி பரலோக பிரஜையாக்கினதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் தேவன் மேல் கொண்டுள்ள விசுவாசம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழா மாற்றும் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தேவனிடத்திலே எவ்வளவு அதிகமாய் விசுவாசம் வைக்கிறோமோ அது நம்முடைய பழைய கால வாழ்க்கையெல்லாம் மாற்றி ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை நமக்கு கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இரண்டாவது கிரியை. எபிரேயர் 11:31 வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு இஸ்ரவேல் புத்திரரில் இருந்து அனுப்பப்பட்ட வேவுக்காரர்களை ராகாப் ஏற்றுக்கொண்டு அவர்களை ஒளித்து வைத்து அவர்களை காப்பாற்றி திரும்ப யோசுவாவின் இடத்திற்கு பத்திரமாய் அனுப்பி வைத்த காரியம் மிக துணிச்சலான காரியம். ராகாப் தன் உயிரை பணயம் வைத்து தான் இந்த ரெண்டு பேரையும் காப்பாற்றி இருக்கின்றாள். விஷயம் வெளியே தெரிந்திருந்தால் அவளுடைய குடும்பமே உயிரோடு இருந்திருக்காது. பிரியமானவர்களே, அவள் எல்லாவற்றையும் நான் பரவாயில்லை என்று சொல்லி ஆண்டவர், அவளுடைய ஆண்டவர் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அந்த ஆண்டவர் எல்லாவற்றையும் எனக்கு சரியாய் செய்து கொடுப்பார் என்று சொல்லி அவள் விசுவாசித்தாள். கவனியுங்கள், ராகாப் தேவனை விசுவாசித்து மட்டுமின்றி அதை தன் கிரியிலும் காட்டுகிறதை இங்கே பார்க்கின்றோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லி யாக்கோபு 2:26 வாசிக்கின்றோம். சிலுவையின் உபதேசம் சமநிலையானது. ஒரு மனிதனின் ஒரு மனிதன் தேவனை விசுவாசிக்கின்றான் என்றால் அதை அவன் கிரியையில் நிச்சயம் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் கிரியை இல்லை என்றால் அவனுக்குள் நிச்சயம் விசுவாசம் இல்லை, அவன் ரட்சிக்கப்படவும் இல்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய விசுவாசிகள் ஆனால் நம் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நாம் காண முடியும். மற்றவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை காண்பார்கள். நம் செயல்கள் எல்லாம் சற்று மாறும். ஆகவே இப்படி நம் கிரியைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவனுக்கு பிரியமான காரியங்களை வெளிப்படுத்ததாக இருக்கும். நான் யெகோவா தேவனை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லியும் அந்த வேவுக்காரர்களை காப்பாற்றாமல் காட்டி கொடுத்திருந்தால் ராகாப் எப்படி ரட்சிக்கப்பட்டிருப்பாள் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனுக்காக உயிரை பணயம் வைக்கும் அளவிற்கு கிரியை செய்தபடினாலேயே கர்த்தர் அவளை ரட்சித்து மிகப்பெரிய மேன்மைக்குரியவளாய் உயர்த்தினார். பிரியமானவர்களே, தேவன் நம் மீது உள்ள விசுவாசத்தை, நம்மிடத்திலே காணப்படுகிற கிரியையில் வாழ்ந்து காட்டுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். தேவ ராஜ்யத்திற்காக தியாகமாய் கிரியை செய்யுங்கள். கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் எவரும் தரித்திர ஆனதில்லை என்ற பாடல் வரிகள் நமக்கு ஞாபகத்திற்கு வருகிறது அல்லவா? தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனை நாம் விசுவாசிப்போம். அந்த விசுவாசத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமான கிரியைகளை நாம் காட்டுவோம். நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாய் மாறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.